Hello my dear listeners, Chandramahakali பாகம் 22 கேட்கலாமா? சந்திரமாகாளி அம்மன் கோவில் விழா கமிட்டியினை சேர்ந்த நபர்கள் கோயில் மண்டபத்தில் வரிசையாய் அமர்ந்திருக்க அவர்களின் முன்னால் நின்று அந்த மஞ்சள் நிற நோட்டீஸை வாசிக்க ஆரம்பித்தார் பூசாரி பாலையன். ஓம் சந்திரமாகாளி அம்மன் துணை. நிகழ்ச்சி நிரல். நாள் 1, குயவன் வீட்டு அழைப்பு, மண் எடுத்து காளி உருவம் செய்தல், கண் திறந்ததும் அபிஷேகம். நாள் 2, தீ மிதி திருவிழா. நாள் 3, ஊர் கூடி கூழ் காய்ச்சுதல். நாள் 4, ஊரின் நன்மைக்கு குறி கேட்டல். நாள் 5, சப்தகன்னியர் அலங்காரம். நாள் 6, அம்மன் வரலாறு, நாடகக் கலைஞர்களின் நாடகம். நாள் 7, அம்மன் ஊர்வலம். அவர் வாசித்து முடித்தார். அவ்வளவுதானே? எல்லாம் சரியாத்தானே இருக்கு? ரொம்ப சரியா இருக்கு பூசாரி. மணி இப்ப 8, 10:30 12 இன்னைக்கு நல்ல நேரம். பயலுகளை அனுப்பி எல்லார் வீட்டில இருந்தும் அரிசி வாங்கிட்டு வர சொல்லி பொங்கல் வச்சிடலாம்ல? தாராளமா. செண்பக பாண்டியனையும் அவன் ஜமாவையும் அனுப்புனா ஒரு மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்கல்ல? தம்பி வெரசா கிளம்பு, ஒருவர் ஆணையிட, சின்ன பசங்களாத்தேன் போறாங்க பாவம், நானும் துணைக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்தார் மனோன்மணியனப்பா தணிகாச்சலம். சரி வாங்க சித்தப்பா. அவரையும் அழைத்து கொண்டு வேகமாக அங்கிருந்து கிளம்பினான் பாண்டியன். லேய், எல்லா தெருவுலையும் சுற்றி எல்லார் வீட்டில இருந்தும் அரிசி வாங்கியாச்சு, இன்னும் இந்த ஒரே ஒரு தெரு தான் இருக்கு கணேசன் சொல்ல, வாங்கடா போலாம், ராஜா வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம். ராஜா வீடா? முகம் சுளித்தான் அந்த கணேசன். ஆமா, ஏன்? அந்த ஆள் வெளியூர், அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்லேயும் அரிசி வாங்கி ஆத்தாவுக்கு பொங்க வச்சோம்னு நம்ம ஊர்க்காரங்களுக்கு தெரிய வந்தா யாருமே சாப்பிட மாட்டாங்கடா. ஓஹோ, அப்போ நம்ம ஊரில் ராஜா ஜாதியை சேர்ந்தவங்க யாருமே இல்லையா? நம்ம மாகாளிக்கு ஒவ்வொரு ஜாதிக்காரனும் ஒவ்வொரு வாரம் வந்து விழா எடுக்கணும்னு தனித்தனியாவா இருக்கு? இல்லை இல்லை, அப்போ அவன் வீட்டை மட்டும் எதுக்கு வேணாங்கிறீங்க? அவங்க அப்பா சாவு வீட்டில் கொட்டு அடிச்சவன்டா, அவங்க அம்மா அவங்க ஊர் பள்ளிக்கூடத்தில் ஆயா வேலை பார்த்தவ, அதையெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்லடா பாண்டியா. இது முருகன். ஓ, நீ அதை சொல்கிறியா? அப்போ ஒன்று செய்யலாம், உங்கள் அப்பத்தான் எப்படியும் 2-3 வருஷத்தில் செத்துரும், அந்த இலவு வீட்டில் நீயே கொட்டடி, அந்த ஜாதிக்கார பையன் யாரும் உன் வீட்டுக்கு வர வேணாம். யோ என்னாயா பேசுகிற? முருகன் எகிரி கொண்டு வர அவனை அடைக்கிறார் தணிகாச்சலம். எப்பா முருகா, கோயில் காரியத்துக்கு வந்து போட்டு இப்படி சண்டை வலிச்சுக்கிட்டு நின்னா எப்படி? விடுங்க, நம்ம சந்திரமாகாளி ஜாதி மதம் செய்கிற தொழில் இந்த மாதிரி எதுலையும் பாகுபாடு பார்க்காத சாமி. வானத்திலிருந்து கொட்டுற மழை துளிகள் உன்மேலையும் விழுகிற ஒரே ஒரு காரணத்துக்காக நீ அந்த மொத்த மழையையும் சொந்தம் கொண்டாடினா அது முட்டாள்தனம் தானே? மழை எப்படி எல்லாருக்குமானதோ அதே மாதிரிதான் கடவுள் கருணையும். நீ விழா கமிட்டியில வேலை செய்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மாகாளி அருள் இன்னொருத்தர் மேலே விழுறதை தடுக்க நினைக்கக்கூடாது. தணிகாசலம் தெளிவாக விளக்கிவிட்டு, பாண்டியா நீ போய் அந்த வாத்தியார் வீட்டில் அரிசி வாங்கிட்டு வா என்றார். இல்லை, நீங்கள் என்னதுன்னு சொன்னாலும் என் மனசு இந்த அசிங்கத்தை ஏற்றுக்கிற மாட்டேங்குது. நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன். அந்த பொங்கலை நான் சாப்பிட மாட்டேன். சரி, அப்போ நீ இனிமே உன் அக்கா பிள்ளைகளை படிக்க அனுப்பாத. ஏன் அனுப்பக்கூடாது?
வேற ஜாதிக்காரன் தானே பாடம் எடுக்கிறாரு, அவங்க கிட்ட எதுக்கு போய் பாடம் படிக்கணும், வேணாம். செண்பக பாண்டியன் சொல்ல அவனை முறைத்தான் கணேசன். என்ன முறப்பு, நம்ம தாத்தா காலத்துல இருந்த ஒரு விஷயத்தை இன்னும் எதுக்குடா பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க? எல்லா மனுஷங்களும் ஒண்ணுதான், இங்க யாரும் ஒசந்தவனும் இல்லை, யாரும் குறைஞ்சவனும் இல்லை. சித்தப்பா, நான் போய் ராஜா வீட்டில் அம்மா கிட்ட கேட்டு அரிசி வாங்கிட்டு வாரேன். எவனும் சாப்பிட்டா சாப்பிடட்டும், இல்லைன்னா போகட்டும். நான் செய்யறது தப்புன்னா ஆத்தா குறி காட்டட்டும் சொல்லிவிட்டு வேகமாய் ராஜசிம்மேஸ்வரனின் வீட்டு கதவை தட்டினான் செண்பக பாண்டியன். அட மகேசு, என்னடி ஒவ்வொரு எட்டையும் யோசிச்சு யோசிச்சு எடுத்து வைக்கிற? சீக்கிரம் நடடி. ஏண்டி இவ்வளோ அவசரப்படுத்துற? மெதுவாத்தேன் போவோமே. மதியம் 3 மணிக்கு மதுரையில் ஆளையே எரிக்கிற மாதிரி வெயில் கொளுத்தும். ஆனால் நம்ம ஊர் சிலு சிலுன்னு இருக்குல்ல, அதை ரசிக்க வேணாமா? என்ன அவசரம்? ஆற்றுக்கு தானே போகிறோம், ஆறு எங்கேயும் ஓடி போகாது. ஆறு ஓடி போகாது, ஆனால் நீ ஓடி போயிடுவேல. இன்னைக்கு நான் உன்கிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் மகேசு. யாரும் வந்து தொந்தரவு பண்ணிடக்கூடாதுன்னு தான் உன்னை இங்கே கூட்டியாந்தேன். என்ன புள்ள, பீடிகையெல்லாம் பலமாக இருக்குது, நான் எங்கடி போக போகிறேன்? இனிமே இங்கே தானே? என்ன அதை மறந்துட்டியாக்கும்? அது நினைவு இருக்குடி, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் தனியாக மனசு விட்டு பேசுறதுக்கு நேரம் கிடைக்காதுன்னு சொல்ல வந்தேன். நீ ஏன் பாரேன், நீ ஊருக்கு வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, ஆனால் என்கிட்ட உன்னால் பேச முடிஞ்சுதா? இல்லை இல்லை, இனி ஒரு வாரம் திருவிழாவில் ஓடிரும். அப்புறம் ரெண்டு பேரும் ப்ராஜெக்ட்டு ப்ராஜெக்ட்டுன்னு அலைய ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அதையெல்லாம் முடிஞ்சு நீ டிகிரி வாங்கினதும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு. ஏய் மகேஷு, என்னடி கல்யாணம்னு சொல்கிறேன் பேசாமல் இருக்க? அதை தாண்டி நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் மனோன்னு. என்னடி சொல்கிற? எனக்கு கல்யாணமா? யாரு சொன்னாங்க உனக்கு? சித்தியா? மகேஸ்வரி பதட்டமாய் கேட்டாள். இல்லடி, இன்னைக்கு காலையில் பிரசாந்த பொங்கல் வச்சாங்கல்ல கோயிலில், அப்போ எங்கள் அப்பாட்ட குணசீலன் பெரியப்பா சொன்னாராம் மகேஸ்வரியை பாண்டியனுக்கு கேட்க போகிறோம்னு. என்னடி யோசிக்கிற? இல்லை, அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதில்ல மனோன்னு, அதேன்னு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது. அந்த அண்ணன் சொக்க தங்கோண்டி, கிட்டத்தட்ட உன் அலைவரிசையில தான் இருக்காப்ல. இன்னைக்கு காலையில கூட எல்லாரும் சமம்னு டீச்சர் வீட்டு வாசல்ல ஒரு சம்பவம் பண்ணி போட்டாராம் என தொடங்கி அரிசி சம்பவத்தை சொல்லி முடித்தாள் மனோன்மணி. மகேஸ்வரியின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. பரவாயில்லையே, ஊருக்குள்ளே திரியறதால நான் அவரை வேற மாதிரி ஆளுன்னு நினச்சிட்டேன்டி. வேற மாதிரினா எப்படி? அந்த நாட்டாம அவன் தங்கராசு மாதிரிதான் இவரும்னு நினச்சிட்டியா? சேச்சே, அந்த அளவுக்கு மட்டமாக நினைக்கல மனோன்னு. தங்கராசு பக்கா அயோக்கியன்னு அவனோட முகரக்கட்டையை 2 நிமிஷம் முத்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அவரை பார்த்தா நல்லவராக தெரிகிறாரு. ஓ, அதுக்குள்ள அவரா? அப்போ உனக்கும் சம்மதம் தான். அவங்க வந்து பொண்ணு கேட்டால் உடனே தலையாட்டிடுவ போல. அப்போ எனக்கு முன்னாடியே உனக்கு தான் மகேஷ் கல்யாணம். மனோன்மணி அவளை வம்பிழுக்க அவள் முதுகில் செல்லமாக தட்டினாள் மகேஸ்வரி. இருவரும் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு வந்ததில் ஆறும் வந்துவிட்டிருந்தது. இடுப்பில் இருந்த மூட்டையை கீழே இறக்கி முதல் படியில் வைத்தாள் மனோன்மணி. உன் கல்யாணம் உங்கள் குடும்பத்தில் முதல் கல்யாணம், எப்படி விமரிசையாக நடத்த போறாங்கன்னு பாரு.
விமரிசையா நடந்தா மட்டும் போதுமாடி மனோன்னு. எங்கள் அம்மா அப்பா இல்லாமல் கல்யாணம் நடக்க போகுதுன்னா என்னால் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? உடைந்த குரலில் கேட்டாள் மகேஸ்வரி. எவ்வளவோ முயன்றும் அவளால் அழுகையை அடக்க முடியவில்லை. அவள் தோளில் ஆதரவாக கை வைத்தாள் மனோன்மணி. ஆத்தாவை வேண்டிக்க மகேசு, அப்பா அம்மாவை பற்றின தகவல் கூடிய சீக்கிரமே வந்து சேரும். சேர்ந்துருச்சுடி. என்னாடி சொல்கிற? ஏய் மகேஷ், எவ்வளவு முக்கியமான விஷயத்த சாதாரணமாக சொல்கிற? உரிமையோடு அவளை கோபித்தாள் மனோன்மணி. எங்கள் அம்மாவும் அப்பாவும் இப்போ உயிரோடு இல்லடி, இறந்து போயிட்டாங்க என தொடங்கி அம்மா தன்னுடன் உரையாடிய செய்திகளை முழுவதும் சொல்லி முடித்தாள். அதை கேட்டவுடன் முற்றிலும் நொறுங்கி போய்விட்டாள் மனோன்மணி. கண்களில் கண்ணீர். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. உனக்கு ஆறுதல் சொல்லணுமா, இல்லை தேத்தி மேலே கொண்டு வரணுமா, ஒன்றும் புரியலடி. சித்தப்பாவும் சித்தியும் என்னடி சொன்னாங்க? நான் இன்னமும் அவங்க கிட்ட இதை பற்றி பேசலை மனோன்னு. சொன்னால் அவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. அம்மா அப்பா இல்லைன்னு தெரியாமல் சித்தி இந்த வருஷம் தீ மிதிக்கிறாங்க. சொல்லவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல் ரொம்ப கொடுமையான நிலைமையில இப்போ நான் இருக்கேன். சரிடி, இப்போ நீ சொல்லலை, ஆனால் என்னைக்காவது சொல்லிதானே ஆகணும். அதை சீக்கிரம் சொல்லிப்புடு. பாவம் அவங்க ரெண்டு பேரும் மனசில் கனவுகளையும் கற்பனைகளையும் வளர்த்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. திருவிழா முடிச்சதும் நான் சொல்லிடுறேன் மனோன்னு. சரிடி மகேஷு, ஆனால் ஒன்னுடி, அப்பா அம்மாவை மாகாளியாத்தான் உன்கிட்ட இருந்து கூப்பிட்டுக்கிட்டாலும் உனக்கு தங்கமான சித்தப்பா சித்தியை கொடுத்துருக்கா பாரேன். ஆமாடி, அந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் அதிர்ஷ்டம் செஞ்சவதேன். சிந்தாமணி சித்தி கூட எங்கள் அம்மா கூட பிறந்த தங்கச்சி. நான் பிறந்தப்ப அவகதேன் என்னை அம்மா கூடயே இருந்து வளர்த்தவங்க. அவங்களுக்கு என் மேலே இம்பிட்டு பாசம் இருக்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஆனால் சித்தப்பாவை பாரு, மாகாளிக்கு என் மேலே இரக்கம் கொஞ்சம் அதிகம்தான். அடேங்கப்பா, என்னடா இது, சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவ எப்படி இந்த திடீர் மாற்றம்? எல்லாம் ஒன்னால தான். இந்த வருஷம் திருவிழா முடிகிறதுக்குள்ள உங்கள் அப்பா அம்மாவை பற்றின ஏதோ ஒரு தகவல் கிடைக்கும்னு சொன்னேல. நல்லதோ கெட்டதோ, ஆனால் இனி நான் குழம்பாமல் இருப்பேன்ல. இப்போ அவ மேலே கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கு. ஆனால் கோபம் கொஞ்சம் கூட குறையலை. தன் கண்ணீரை துடைத்து கொண்ட மகேஸ்வரி, என் கதையை விடு, அது ஒரு கண்ணீர் தீவு. நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, அதை சொல்லு என கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஆற்றுக்குள் தொபுக்கென ஒரு சத்தம் கேட்க, அதனைத் தொடர்ந்து ஐயோ என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க என ஒரு இளம் பெண்ணின் தீனக்குரல். வருவாள்.